Welcome to Vanaja Mani Kitchen. நான் இப்போ இந்த ரெண்டு பாவக்காயை வச்சு Karakulambu செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாவக்காய் காரக்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள். பாவக்காய் காரக்குழம்பு செய்ய ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற வச்சுருக்கேன். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே புளியை அலசி கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். அதுபோல் ஊற வச்சுருக்கேன். இப்போ புளியை கரைச்சிக்குவோம். புளி எப்படி கரைச்சி அதை சுத்தமாக வடிகட்டி வைக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஊறதுனால புளி நல்லா அழகாக கரைஞ்சி வருது. ஒரு தரம் புளி கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ ரெண்டாவது தரம் புளி கரைக்கிறேன். அதிகமான புளியாக இருந்தால் 3 தரம் கரைக்கலாம். கொஞ்சமான புளியாக இருந்தால் 2 தரம் கரைச்சா போதும். அதுக்கு மேலே கரைச்சா புளியினுடைய இந்த தோலில் இருக்கிற துவர்ப்பு வெளியாகும். அதனால் கூட குழம்பு நல்லா இருக்காது. கொஞ்சமாக புளியாக இருக்கிறதுனால 2 தரம் கரைச்சா போதும். மூணாவது தரம் கரைச்சா அந்த துவர்ப்பு வந்துடும். அந்த துவர்ப்பு இருந்தால் குழம்பு நல்லா இருக்காது. இப்போ இது போல் புளி வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கணும். அப்படியே நம்ம கரைச்சி ஊற்றும் போது இந்த கசண்டல் பூரா குழம்புல வரும். அப்படி குழம்புல வரும்போது குழம்பு அடி குழம்ப கூட நம்ம யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். இப்போ இந்த புளியை இன்னொரு தரம் வடிகட்டிக்கணும். எப்படி வடிகட்டணும்னா இது போல் இருத்து ஊற்றிக்கணும். இருத்து ஊற்றுறதுலையே எவ்வளோ கசண்டல் இருக்குது பாருங்கள். அதனால் இன்னொரு தரம் கூட இதை இருத்து ஊற்றிக்கணும். ஒரு தரம் புளி வடிகட்டில் வச்சு வடிகட்டினேன், கொஞ்சம் கசண்டல் இருந்தது, அதை போட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது இருத்து வச்சுக்கணும். இருத்து வைக்கும்போது கூட இந்த கசண்டல் வரும். இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்தா அந்த கசண்டல் அடியில் நின்றுடும். பாருங்கள், ரெண்டாவது தரமும் இது போல் கசண்டல் வருது. இதோட போதும். இப்படி தான் புளி கரைச்சி குழம்பு வைக்கணும். அப்படி குழம்பு வச்சாக்கா கடைசி அடி குழம்பு கூட சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு தரம் இது போல் கரைச்சி வச்சு பாருங்கள்.
3 தரம் 4 தரம் கரைச்சிட்டு அந்த குழம்பும் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டு உங்களுக்கே தெரியும். புளி அதிகமாக இருந்தால் 3 தரம் கரைச்சிக்கலாம். புளி கொஞ்சமாக இருந்தால் 2 தரம் தான் கரைக்கணும். அதான் குழம்புனுடைய டேஸ்ட்டுக்கு முக்கியமான காரணம். பாவக்காய் அரியும் போது இந்த சைஸாக தான் இருக்கணும், இந்த மொத்தத்தில் தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்தாலும் குழம்பு நல்லா இருக்காது, கரைஞ்சிடும். ரொம்ப தடியாக இருந்தாலும் குழம்புல வேகாது, நாழியாகும். அதனால் இது போல் சைஸில் இது போல் திட்டத்துக்கு அரிஞ்சு வச்சுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேன். வானல் காஞ்சிடுது. 5 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் காய் வதங்க நல்லாயிருக்கும். எண்ணெய் செத்த காயட்டும், ஒரு 2 நிமிஷம் காயட்டும். 2 வெங்காயம், 20 பல்லு பூண்டு. வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸில் அரிஞ்சு வச்சுக்கணும். பூண்டு 20 பல்லு போட்டால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு தான் வச்சுருக்கேன். கல்லுப்பு தான் உடம்புக்கு நல்லது. கூடுமான வரைக்கும் கல்லுப்பு யூஸ் பண்ணுறது நல்லது. இப்போது 4 பச்சை மிளகா முழுசாக போட்டுக்கிறேன். பச்சை மிளகா போட்டாக்கா குழம்பு வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். முழுசாக போட்டுக்கணும். பாவக்காயை போட்டுக்கலாம். பாவக்காய் கொஞ்சம் நேரப்பட வதங்கணும். இது வதங்கிறதுலையே முக்கால்வாசி வெந்திருக்கணும். அப்போ தான் குழம்புல சீக்கிரம் வேகும். எவ்வளோ கூட வதக்கி வைக்கிறோமோ அவ்வளோ கூட டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும் குழம்பு. இது போல் காரக்குழம்பெல்லாம் இது போல் வானலில் வச்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். காயும் சீக்கிரம் வதங்கும். இப்போது மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், சீக்கிரம் வதங்கும். பெரிய சைஸு காயாக இருக்கிறதால வதங்கிறது கொஞ்சம் நேரம் ஆகும். உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வதக்கினா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். ஒரு 5 நிமிஷம் வதக்கணும். பாவக்காய் வதங்கிடுது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து வதக்கலாம். நான் ஏன் முன்னாடியே போடலன்னா தக்காளி சாறில் வேகும், வதங்காது. அதனால் முன்னாடியே போடலை. அது வதங்கின பிறகு போட்டாக்கா தக்காளியும் வதங்கிடும், பாவக்காயும் வதங்கிடும்.
ஒரு தக்காளி தான் போட்டேன், போதுமானது. வதக்கும் போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சிவப்பு பச்சைன்னு மஞ்சள் கலரில் அழகாக இருக்குது. குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு மிளகாத்தூள் 4 ஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயத்தூள், மிளகாத்தூளும் சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு கலந்து விட்டாச்சு. இப்போ புளி சேர்த்துக்கலாம். 2 தடவைக்கு 3 தடவையாக எடுத்து வச்ச புளி எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். இது போல் தான் புளியை கரைக்கணும். புளி கரைக்கிறதுல தான் குழம்புனுடைய டேஸ்ட்டே இருக்குது. அதே போல் அடி குழம்பு வரைக்கும் நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகணும் இல்லையா? தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு புளி போதுமா காரம் போதுமான்னு பார்த்து செக் பண்ணிக்கணும். இப்போ செக் பண்ணினா எல்லாம் சரியாக இருக்குது. மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். குழம்பு கொதிச்சுடுதா பார்க்கலாம். குழம்பு கொதிச்சது போதும். இப்போ கடைசியாக கடுகு தாளிச்சிக்கலாம். எப்போவுமே குழம்புக்கு கடைசியாக தாளித்தாதான் டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். பாவக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான பாவக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுது. இதில் வெல்லம் கூட சேர்க்கலாம், இல்லை சர்க்கரையும் சேர்க்கலாம். ரெண்டுமே சேர்க்காம பியூராக இப்படியே கசப்பு வேணுன்றவங்க அப்படி சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.